Welcome to Yogam Vlogs.
இன்னைக்கு நாங்க 3 பேர் எங்க வந்திருக்கோம் அப்படின்னா, நாமக்கல்ல இருந்து திருச்சி போற வழியில இருக்கக்கூடிய தில்லை நகருக்கு தான் வந்திருக்கோம்.
ஏங்க நாங்க மட்டும் வாழலைங்க, எங்க குருவிகளும் வாழுது அப்படின்றத.
இது வீடு இல்ல கோவில் தான் அப்படின்னு சொல்ற மாதிரி.
இவரும் இவரோட ஒய்ஃபும் வந்து வண்டியில போயிட்டு இருந்திருக்காங்க தம்பி. அவங்க எதாச்சியா மண் வீட்டில் நம்ம குடியிருக்கலாமே அப்படின்னு சும்மா ஒரு போகிற போக்கில் ஏதோ ஒரு தாட்ல பேசிட்டாங்க.
என்ன தமிழ் பற்று அவருக்கு அதிகமாட்டானே.
ஆமா தம்பி, அதான் மண் வீடுன்ட்டு வந்தாலே தமிழ் தான். இது நம்ம ஃப்ரெண்டு வீடு. மற்ற வீட்டுக்கு இந்த வீடுக்கு என்ன டிஃப்ரென்ஸ்னா, இது வந்து மண்ணால் கட்டியிருக்காங்க இந்த வீடு. சார் மண்ணால் கட்டினா வந்து எப்படி இருக்கும், அதில் என்னென்ன டிஃபிகல்ட்டிஸ்லாம் இருந்துச்சு அப்படின்றத நம்ம போய் தெரிஞ்சுக்கலாம்.
இதுல வந்து ஆலப்புழா கல் எதுவுமே கிடையாது.
எதுவுமே கிடையாது.
இப்படி யோசிச்சிருக்காருன்னா
அது வேற ஒன்றும் இல்லை, இவரும் இவரோட ஒய்ஃபும் வந்து வண்டியில் போயிட்டு இருந்திருக்காங்க தம்பி. அவங்க எதாச்சியா மண் வீட்டில் நம்ம குடியிருக்கலாமே அப்படின்னு சும்மா ஒரு போகிற போக்கில் ஏதோ ஒரு தாட்டில் பேசிட்டாங்க. அது அவங்களும் மறந்துட்டாங்க. இவர் அதை நல்லா ஞாபகம் வச்சுட்டு, சரி என் ஒய்ஃபுக்கு ஒரு மண் வீடு கட்டி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காகவே, ஏன்னா இப்போ ஆக்சுவலாக நாமக்கல்ல மண் வீடே கிடையாது, இதுதான் ஃபர்ஸ்ட்.
சூப்பர்.
முன்னாடி ஏதாவது கட்டியிருந்தாங்கன்னா அதை பார்த்து இது பண்ணிருக்கலாம்.
ஒரு ஐடியா இருந்திருக்கும்.
ஆனா இது இவருக்கு ஐடியாவே இல்லை. அதனால இதுக்கு என்னென்னமோ ரிசர்ச் பண்ணாரு.
ஓ சூப்பர்.
ரிசர்ச் பண்ணி சவுத் இந்தியாவில் யாரோ ஒருத்தர் அங்க கன்னியாகுமரி சைடில் அவர்கிட்ட எல்லாம் ஐடியாஸ் கேட்டு, ஒருத்தர்கிட்ட ஐடியா வாங்கி பிளானை வாங்கி இன்னொருத்தர்கிட்ட அதை டிசைனை சொல்லி இப்படிதான் பண்ணணும்னு சொல்லி அதுக்குன்னு ஒரு மெஷினை தனியாக கொண்டு வந்து நிறைய விஷயம் பண்ணியிருக்காரு.
வைஃப்காக இன்னைக்கு நானே என் வீட்டுக்கார வண்டியில போறோம், பேசுறோம், போற போக்குல தூவி விடுறோம்.
நீங்க போற போக்கில் அப்படி சொல்லிடுறீங்க.
அடுத்து உங்க வீட்டுக்கு நாங்கள் vlog வருவோம்.
கண்டிப்பா ஆல்வேஸ் welcome.
தூணு கல்லுன்னு வீட்டுக்குன்னு சொன்னீங்க, கோயிலுக்கு வந்திருக்க மாட்டோம்.
இதுவும் அவங்களுக்கும் ஒரு கோயில் தானே, ஒவ்வொருத்தருக்கும் அவங்க வீடு கோயில் மாதிரி தானே.
குடியிருந்த கோயிலுன்னா
தம்பி, இது நான் பேஸ்ல இருந்து பார்த்துட்டு இருக்கேன். ஃப்ரம் the beginning வந்து இவர் full and full hard work தான். என்ன பண்ணலாம், இது இது எப்படி எல்லாம் வச்சா எப்படி நல்லா இருக்கும் அப்படின்றதெல்லாம் ஃபுல்லா இது பண்ணிட்டே இருப்பார். நாங்க அப்ப கட்டுறப்பெல்லாம் பெருசா தெரியல, கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் அந்த ஃபினிஷிங் இருக்கு பாத்தியா, அது வேற level.
Hard work never fails.
Note பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்பா.
ஆமா உண்மைதான்.
உங்களுக்கு இதுல இருந்து தெரிஞ்சிருக்கும்.
வெளியெல்லாம் பாருங்க, நான் மண்பானையை தொங்க விட்டுருக்காரு.
அது குருவிங்களா?
குருவி கூடு கட்டுறதுக்காக.
ஓ சூப்பர்.
ஏங்க நாங்க மட்டும் வாழலைங்க, எங்க குருவிகளும் வாழுது அப்படின்றத.
குருவியும் இது வீடு இல்ல கோவில் தான் அப்படின்னு சொல்ற மாதிரி.
இதுல வெளியிலேயே இன்னும் நிறைய தான் இங்க பாரு தம்பி.
அப்படிங்களா?
இந்த மாதிரிலாம் நீங்க எங்கேயும் பார்த்துருக்கவே முடியாது.
ஓ ஃபுல்லா
இந்த மண் வீட்டுக்குன்னே இது ஒரு சிறப்பா இருக்கு. மண் வீடு கட்டினா இப்படிதான் இருக்கணும் அப்படின்ட்டு இவர் பிளான் பண்ணியிருக்காரு.
ஓடலாம்னா மேலே போடுறது.
ஓடெல்லாம் அந்த கேரளா ஸ்டைலு.
அண்ணா, தமிழ் பற்றும் அவருக்கு அதிகமாட்டானே.
ஆமா தம்பி, அதான் மண் வீடுன்ட்டு வந்தாலே தமிழ் தானே.
பர்.
தமிழுக்கு அது முக்கியத்துவம் கொடுத்தே தானே ஆகணும்.
வாவ் நைஸ்.
பாரம்பரியமான வீடு.
ஆமா ஆமா, இன்னும் உள்ளுக்குள்ள போனா நல்லா இருக்கும். ஸோ இந்த தமிழ் பாரம்பரியத்தோட அந்த இது.
வலது கால் எடுத்து வச்சு.
வாங்க வாங்க. ஸோ இதெல்லாம் பாத்தியா தம்பி?
வாவ்.
வித்தியாசம்.
இதெல்லாம் ஒரிஜினல் மண்.
மண் சட்டி அந்த இதில் தான்.
ஓகேண்ணா.
அதுவும் மண்ணு தான் ஆக்சுவலாக, அது சட்டி கிடையாது. ஆனால் அதுக்கு அது அந்த ஷேப்பை இவங்களே ரெடி பண்ணி மேலே ஃபிட் பண்ணியிருக்காங்க.
ஓ அது பார்க்க ஒரு மண் சட்டி மாதிரி தான் சார் இருக்கு.
இதுதான் அந்த கூலிங் கொடுக்கும்.
ஓ ஓகே ஓகே ஓகே. அதான் சார் ஒரு மாதிரி கூலிங்காவே இருக்கு நிற்கும் போது தெரியுதே.
இது அந்த ஆமாம் ஆமாம்
வெளியே அவ்வளோ வெயில் இருக்கு, பட் இவ்வளோ கூலிங்கா இருக்குல்ல உள்ள.
இருக்கு. அதான் அதான். அதே மாதிரி நீ பார்த்துருக்கியா, நம்ம இந்த சவுத் சைட்லலாம் நிறையா
மொத்தம் செட்டிநாடு
அதில் முற்றம் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி முற்றம் இது.
மழை பெஞ்சா நேரா இங்க.
ஆமாம் ஆமாம்.
Super sir.
Design பாருங்கண்ணா, சூப்பராக இருக்கு.
இதுக்கும் தனியாக ஒர்க் பண்ணாரு.
இது ஆக்சுவலி வந்து பெயிண்ட் அடிக்காமே நல்லா இருக்குல்ல சார்?
ஆமாம்,
இது இது வந்து இந்த கல்லு.
இது பெயிண்டே தேவையில்லை இது.
அண்ணா, செங்கல்லாண்ணா?
அதான் அதான்.
ஆமாம், செங்கல்னா அதாவது இதுல வந்து அந்த செங்கலுக்கு மண் யூஸ் பண்ணுவாங்களே, அந்த மண்ணை எடுத்து தனியா இதுக்குன்னே ஒரு மிக்சர் இருக்கு.
இல்லை,
அந்த மிக்சர் கலந்து தான் பண்ணியிருக்காங்க.
ஓ, இவங்களே செங்கல் ரெடி பண்ணியிருக்காங்க.
ஆமா ஆமா, அதுக்குன்னு ஒரு மெஷின் இங்க வந்துச்சு. மெஷின் வந்து அதுல அரைச்சு அதை வந்து அந்த நாம அங்கே நேற்று பார்த்தோம்ல இன்டர் பிளாக்ல, அந்த மாதிரி கல் ரெடி பண்ணி இவங்களே இது எல்லாத்தையும் பண்ணியிருக்காங்க.
இதெல்லாம்
அதுதான் நான் சொன்னல, அந்த கடுக்காய் தோல், அப்புறம் முட்டை ஓடு, இந்த மாதிரி சில மெட்டீரியல்ஸ்லாம் யூஸ் பண்ணி இது கட்டி இதை அந்த தம்பி இது வந்து சாமி ரூமு.
வாவ். ஓகே சார், அடுத்து
அப்புறம் கிச்சன்.
அடுத்து கிச்சன், சமையல் அறை.
ஆக்சுவலாக இந்த கிச்சனில் ஒரு மேட்டர் இருக்கு. என்னன்னா இவருக்கு இந்த மாதிரி பாரம்பரிய விஷயங்கள்லாம் நிறைய பிடிக்கும் தம்பி.
ஓகேண்ணா.
அதனால இந்த கிச்சனில் இதுக்கு கீழே வந்து கிட்டத்தட்ட 10,000 லிட்டர் தண்ணி ரெயின் வாட்டர் வந்து ஸ்டோரேஜ் ஆகிற மாதிரி கட்டி வச்சிருக்காரு.
ஸ்டோரேஜ். ஓ
இதை கட்டிட்டு இது பண்ணிட்டாரா, பண்ணிட்டு ஓரளவுக்கு இந்த ஸ்டேஜ் வந்துருச்சு.
ம்
இந்த ஸ்டேஜ் வந்தோடனே ஒரு சாமியார், நமக்கு தெரிஞ்ச ஒரு சாமியார் ஒருத்தர் இருக்கார்.
ம்
அவர் கூப்பிட்டு வந்து ரெண்டு பேர் டிஸ்கஷன் பண்றாங்க.
ம்
இந்த இடத்துல இந்த வாஸ்து சாஸ்திரப்படி இந்த இடத்துல இது இருக்கக்கூடாது அப்படின்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. சொல்ல ஆரம்பிச்சோன்னே இவருக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. எனக்கு பிடிச்ச மாதிரி தான் நான் கட்ட முடியும், வாஸ்து பிடிச்ச மாதிரியே கட்ட முடியும் அப்படின்ட்டு அதுல அந்த அந்த முடிவுல பின்வாங்கவே இல்லை. ஏன்னா அவர் ஆல்ரெடி பறிச்சுட்டாரு, 10,000 லிட்டர் சேவ் ஆகிற மாதிரி பறிச்சுட்டாரு.
ம்
ஸோ அந்த அளவுக்கு தண்ணி சேவ் பண்ணி வச்சுக்கலாம். மழை காலம் வந்துருச்சுன்னா தண்ணியை சேவ் பண்ணி வெயில் காலத்துக்கு பயன்படுத்திக்கிற மாதிரி. ஸோ இது அவரோட பெட்ரூமு. எல்லாமே பக்காவாக பார்த்து பார்த்து கட்டியிருக்காரு.
Okay okay super.
Sunlight உள்ளே வந்தாலே சூப்பராக இருக்குண்ணா. இல்லை,
ஆமா தம்பி, அதுதான் அந்த முற்றம். சன்லைட்டும் ரெயின் அதுவும் வரணும் அப்படின்றது தான் அவருடைய இது
இங்கேயும் சீலிங் எல்லாத்துக்குமே இது வச்சுட்டாங்களா?
வச்சுட்டாரு. ஆக்சுவலாக இதுதான் அந்த ஹீட்டை வந்து அப்சர்வ் பண்ணிடும்.
ம்.
அப்சர்வ் பண்ணி கூலிங்கா கொடுக்குமா?
ஆமாம், கூலிங்காக கொடுக்காது, அப்சர்வ் பண்ணிட்டாலே போதும், கூலிங்காக இருக்கும்.
அது அப்சர்வ் பண்ணிட்டு
எப்படி தம்பி இருக்கு மண் வீடு?
நான் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குங்க.
ஆக்சுவலி சின்னதாக தான் பிளான் பண்ணாரு, ஆனால் லெவல் அதிகமாயிடுச்சு.
இங்க பாருங்க, இங்க ஒரு ஊஞ்சல் இருக்கு.
ஊஞ்சல்.
ஸோ இந்த ஊஞ்சல் வந்து பாத்தீங்கன்னா எல்லா பெண்களுடைய ஒரு கனவு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து வீட்டுல இப்படி ஊஞ்சல் கட்டி அதுல அவங்க ஒய்ஃப் உட்காந்து ஹஸ்பண்ட் இந்த மாதிரி ஆட்டி விடுறதெல்லாம் வந்து ஒரு பெண்களுக்கு பிடிச்ச விஷயம். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க யாராவது கணவன்மார்கள் இருந்தீங்க அப்படின்னா உங்க ஒய்ஃப்க்கு இந்த மாதிரி ஊஞ்சல் வாங்கி கொடுத்து சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
கணவருக்கு ஹாப்பியான்னு கேட்டிங்களா?
கணவர் கண்டிப்பா ஹாப்பினால தான் வாங்கி கொடுத்துருக்காரு.
அண்ணா, உள்ள அந்த தூணு உள்ளேயும் வச்சுருக்காங்க, சைடில் வச்சுருக்காங்க.
சைடில் வச்சிருக்காரு.
மஞ்சள் இல்லாம வச்சிருக்காரு சார்.
மேலே போகலாமாண்ணே?
மேலே கீழே 2 ரூமா, மேலே ஒரு ரூம்.
ஓ
மேலேயும் 2 ரூம் இருக்கு. ஆமாம் ஆமாம்.
அப்படிங்களாண்ணா?
கமான் கமான் தம்பிங்களா.
மேல போலாம் வாங்க.
இங்கே ஒரு ரூம் இருக்கு, வந்தால் கெஸ்ட் தங்கிக்கிற மாதிரி.
Guest house.
Guest room.
ஆமாம், அங்கே ஒரு ரூமு,
ஓ, சாய் வச்சிருக்காங்க.
மேலே வந்து டேங்க்கு.
இது என்னது?
ஒண்ணுமே தெரியலையே.
சோ மழை பெஞ்சுது அப்படின்னா நேரா தண்ணி வந்து நல்லா இருக்கும் சார்.
இங்கே தான்.
அண்ணா, நாமக்கலுக்கு பல சிறப்பு இருக்குண்ணா. இப்போ மேலும் சிறப்புண்ணா.
இந்த மாதிரி யாரும்
நிறைய பேத்துக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன் சார் இந்த இடம். ஸோ நம்ம Yogam Vlog மூலியமா நம்ம இதை எல்லாருக்கும் தெரியப்படுத்தியிருக்கோம்.
தெரியாது. ஆமாம், நிச்சயமா.
அதுக்கே நம்ம டீமுக்காக பெரிய வாழ்த்துக்கள் சொல்லணும். ஸோ தெரியாத விஷயங்கள் நிறைய பேர் தெரியப்படுத்தியிருக்கோம்.
இந்த பெயிண்ட்லாம் கூட இது ஒரு டிசைன் தம்பி.
ஓ,
இது விரிசல் விட்டுருக்கா சார்? இல்ல டிசைனேவா?
அது விரிசல் விடல, அது டிசைனே அது. ஆமாம்,
ஓ, பார்த்தா ஒரு விரிசல் விட்ட ஒரு மாதிரி இருக்கு.
இப்போ அவர் கனவெல்லாம் கட்டிட்டாருன்னா இப்போ நம்ம எப்படி கனவுன்னு நம்மளும் ஒன்று.
கட்டிட்டாரு. நாம கண்டிப்பாக பண்ணணும்.
ஆமாண்ணா, மண் வீடு மாதிரி நம்மளும் வேறு மாதிரி ஒரு வீடு, மர வீடு கட்டிடலாம்.
மர வீடு கட்டலாம் சார்.
ஆனால் ஃபாரினில் அதானே மர வீடு தான் அதிகம்.
ம், ஆமா.
ஆனால் அது மெயின்டெனன்ஸ் அதிகம்.
சார், இதுக்கு மேல ஏதாவது ஃப்ளோர் இருக்கா?
இருக்கு மேம். இந்த படிக்கட்டில் போனீங்கன்னா மேலே இருக்கு.
ஓ, அங்க படிக்கட்டு இருக்கா?
ஆனால் என்ன மொட்டை வெயிலாக இருக்கும். இங்கே நம்ம நிழல் இருக்கிறனால இது ஓகே.
பாக்குறவங்களுக்குலாம் வேக்கும், அதனால வேண்டாம்.
பார்க்குறவங்களுக்கு வேக்கம்.
ஆமா சார்.
வித்தியாசமாக யோசிக்கிறாங்க தம்பி,
வித்தியாசமான வீடுங்கிறதுனால வித்தியாசமாக.
வித்தியாசமாக யோசிக்கிறாங்க.
ஆமா சார்.
அண்ணா வியூ பாருங்கண்ணா, இங்கேருந்து பார்க்கும்போது அந்த கரடு டவர் கரடு தான்.
ஆ ஆ நைட் ஆச்சுன்னா இந்த இடத்துல ஒரு லேப்டாப் எடுத்துட்டு வந்து உட்காந்துக்குவார் தம்பி.
சார் அப்படியே நைட் நேரத்துல வந்துட்டு
ம்
உட்காந்துட்டு அப்படியே ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு. இங்கே பாரு, இங்கே உட்கார்றதுக்கு அந்த ஷேட் இருக்கு.
அண்ணா, இதே பாருங்க, டிஃப்ரெண்டாக வச்சுருக்காரு.
ம்
எதுப்பா?
இந்த இது சிவரா தானே இருக்குவாங்க லிஃப்ட்டு.
ஓ ஆமாம் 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 ஆமாம்.
இங்கே பாருங்க.
ஹோல் ஹோலா.
ஓகே ஓகே. நடுவில் இது வச்சு.
ஆ
அதெல்லாம் பெண் சார்.
என்ன மேம் என்ன பார்த்துட்டு இருக்கீங்க? அங்கே என்ன தெரிகிறது?
நிறைய செடியெல்லாம் வச்சிருக்காங்க சார். இந்த காத்தே இயற்கையான காத்து சார்.
போது கேட்டு பார்க்குறீங்களா?
இந்த காத்து கிடைக்கிறது பெரிய வரம் சார்.
ஆமாம் ஆ. இல்லை அது இல்லாமல்
இங்க நோட் பண்ணீங்களா, ஏசியே இல்ல இல்ல எங்க வீட்டுல. இப்ப எல்லார் வீட்லயுமே ஏசி வச்சிருக்காங்க.
ஆமாம் ஏசி
ஆனா பாருங்க எங்க வீட்டுல ஏசி இல்ல.
இல்லை இருக்கனால.
because of இந்த கல் எல்லாம் இருக்கனால கூலிங்காவே இருக்கு.
இல்லை அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம அறமோட ஃப்ரெண்டுன்றதுனால, அறம் தங்கவேல் சாரோட ஃப்ரெண்டுன்றதுனால இவர் மரங்களுக்கும் சஜஷன் பண்ணி மரங்களும் சுற்றிலும் பார்த்தோன்னா மரம் எல்லா மரமும் இருக்கும். நெல்லிக்காய் மரம், பப்பாளி மரம், மருதாணி, அந்த மாதிரி எல்லாமே வச்சிருப்பாரு.
கொய்யா மரம்
நம்மாழ்வார் சொல்கிற மாதிரி ஒரு 5 மரம் எப்போவுமே வீட்டில் இருக்கணும்.
சப்போர்ட்டா இருக்கு சார்.
இங்கே சப்போட்டா மரம் இருக்க மாதிரி சப்ஸ்கிரைபரும் சப்போர்ட்டாக நம்மளுக்கு இருந்தாங்கன்னா.
ஆமாங்க, அப்படியே போற போக்குல சப்ஸ்கிரைப் பண்ண தட்டி விட்டுருங்க, மறந்துடாதீங்க.
நிச்சயமா இருப்பாங்க.
ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான அழகான வீடு கட்டணும்னா ஸோ இவரோட நம்பர் நாங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருவோம், கான்டாக்ட் பண்ணிக்கங்க.
நம்ம சேனல்ல இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான வீடியோஸ்லாம் போட்டுட்டு இருக்கோம். நேற்று வந்து இன்டர் பிளாக் பிரிக்ஸ் போய் பார்த்தோம்.
ஆமாங்கண்ணா. ம்,
இன்னைக்கு மண் வீடு. ஸோ கண்டிப்பாக மக்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். நம்ம ரெண்டு பேரையும் பிடிக்கும்.
யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்.
இப்போ புதுசாக இவங்க வந்திருக்காங்க.
ஹலோ, புதுசு இல்ல சார், புதுசு இல்ல, பழசுதான்.
யார் யா நீங்கள் அப்படி?
பழசுதான்.
இவங்க பழசு தாங்க, உங்களுக்கு புதுசுங்க. ஸோ லைக் பண்ணுங்கள்.
அதே மாதிரி நம்ம நாமக்கல்ல இப்படி ஒரு மண் வீடு இருக்குன்னு நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸும் தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.
எல்லா இன்ஃபர்மேட்டிவ் வீடியோஸும் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். ஸோ நம்ம Yogam Vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்றத செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ், வித்தியாசமான வீடியோஸ் உங்களுக்கு வந்துட்டே இருக்கு. நன்றி.
நன்றி.
யோகம் Vlog.
Yogam Vlogs.